சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் புதிய கட்டுமான பணிகள் மாதவரம் பகுதியில் ஃபேஸ் டூ சுரங்கப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தைச் சேர்ந்த தேசிய பேரிடர் மீட்புப் படையின் துணை கமாண்டன்ட் கபில் தலைமையில் மீட்புப் படை வீரர்கள் மெட்ரோ சுரங்கப் பணிகள் நடைபெறும் இடத்தை நேரில் பார்வையிட்டனர். இவர்கள் மெட்ரோ நிர்வாகத்துடன் இணைந்து கட்டுமான முறைகள், பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் சுரங்க தொழில்நுட்பம் குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தினர். இதில் டாடா மற்றும் எல் அண்ட் டி ஆகிய முக்கிய கட்டுமான நிறுவனங்களின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் தற்போதைய பாதுகாப்பு நெறிமுறைகள் மற்றும் சுரங்க அமைப்பின் தொழில்நுட்பங்களை தெளிவாக விளக்கினர். இதில் சென்னை மெட்ரோ ரயில் தரத்தை உறுதி செய்தல் மற்றும் பாதுகாப்பு மூத்த இணை பொது மேலாளர் கவுந்தின்யா போஸ், சென்னை மெட்ரோ பாதுகாப்பு மேலாளர் செஷலின் ஆனந்த், முதன்மை பாதுகாப்பு நிபுணர் பொது ஆலோசகர் ஜனார்த்தனம், முதன்மை குடியிருப்பு பொறியாளர் பொது ஆலோசகர் உஸ்மான் ஷரீப் உள்ளிட்ட பல முக்கிய அதிகாரிகள் உடனிருந்தனர்.